நம்ம என்னைக்குமே ஆண்டவருக்கு மேல கிடையவே கிடையாது. அப்ப நம்மளை என்ன பண்ணிக்கிறோம்? ஆண்டவரை விட நம்ம பெரிய ஞானிகள் மாதிரி நம்மளை காட்டிக்கிறோம். ஆண்டவர் ஒரு பிளானை போட்டு வச்சிருக்காரு. அவர் சர்வ ஞானி. உங்கள் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அவரை கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது. நீங்க பிள்ளையா இருக்கலாம், உரிமையை கொடுத்துருக்கலாம், என்ன வேணா செஞ்சிருக்கலாம். உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பழகுங்க. நான் தான் ரீசன், நான் தான் என் ஆசீர்வாதத்துக்கு தடை, வாக்குத்தத்தம் நிறைவேறாததுக்கு நான் தான் காரணம்னு உங்களை பாயிண்ட் அவுட் பண்ணி பழகுங்க. அதுதான் நீங்க ரட்சிக்கப்பட்டதற்கு அடையாளமே. அதுதான். மத்தவனை குறை சொல்லிட்டு இவன் தான் காரணம், அவர் போயிடுவார் பரலோகத்துக்கு, இவன் தான் உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். நம்ம ஆவியானவரே அப்படிதான் நம்ம டீல் பண்றோம். இப்ப நான் ஜோமன்னா கேன்சர் கட்டி சுகமாகுது. இப்ப என் விசுவாசி ஜோம் பண்ணும் போது தலைவலி தான் சுகமாகுதுன்னா ஆவியானவருக்கு மேல தப்பு கிடையாது, உங்க விசுவாசம் குறைவுள்ளதா இருக்கிறது. நான் விசுவாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்ணா கேன்சர் கட்டி சுகமாகணும் நான் விசுவாசிக்கிறேன். என் விசுவாசத்தின் அளவுபடி நான் தேவனுடைய மகிமையை பார்க்கிறேன். அப்ப சொல்ல, அவர் ஊழியக்காரர், அவர் அபிஷேகம் பெற்றவர், வரங்கள் பெற்றவர். வரங்கள் ஊழியக்காரனுக்கு தான் எழுதி வச்சிருக்கா. நீங்க எப்ப ரட்சிக்கப்பட்டீங்களோ அப்பயே அது எல்லாம் சேர்த்து உங்களுக்குள்ள இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா தருவார், வாஞ்சித்தீங்கன்னா செயல்படுத்துவார். நம்ம வாஞ்சிக்கிறதே கிடையாது. நம்ம என்ன அஞ்ஞானிகளை போலதான் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம். உலகத்தான அதை தான் யோசிக்கிறான். ரெண்டு ரெண்டு பெண்கள் சந்திக்கும் போது நீங்க என்ன பேசிப்பீங்க? ரெண்டு பேர், ரெண்டு விசுவாசியாவே இருக்கட்டுமே, நீங்க உங்க வீட்டுல என்னப்பா சாப்பாடு? நம்ம முத்தி எல்லாம் அங்கதான் இருக்கு, சோறு சோறு. அந்த சோறை கொஞ்சம் உள்ளான மனிதனுக்கு போடுங்க. உள்ள ஒருத்தன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? செத்துக்கிட்டு இருக்கான் கொஞ்சம் கொஞ்சமா. அவன் செத்துட்டானா நீங்க இருக்கிறதே வேஸ்ட். நடமாடும் பிணம் மாதிரி தான் ஆண்டவருடைய பார்வையில. ஆவியானவரால் என்ன பண்ண முடியாது? உங்களோடு உறவாட முடியாது. அப்ப ஆண்டவருடைய சமூகத்துக்கு போய் எதை நாம் முதலில் உயர்த்துகிறோம்? ஆண்டவரே, நீங்க நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க, உம்முடைய சித்தம் போல. உங்க சித்தத்துக்கு மாறா எதுவும் நடந்துடக்கூடாது. அதற்கு விலக்கி என்னை பாதுகாத்து கொள்ளும். எதை உயர்த்துறோம்? ஆத்துமாவை உயர்த்துறோமா, இல்ல மாம்சத்தை உயர்த்துறோமா? அவருடைய திட்டத்தை உயர்த்துறோமா? நம்ம பிளானை கொண்டு போறோமா? அவர்கிட்ட கவனிக்கணும். அதுல எல்லாமே நம்ம மேல ஃபால்ட்டை வச்சுக்கிட்டு ஆண்டவரை குறை சொல்லி ஒரு புரோஜனமும் கிடையாது. சிம்பிள். காலையில எந்திரிச்சு ஜோம் பண்ணலைன்னா உங்க இருதயம் அடிக்கணும். ஐயோ நீ ஜோம் பண்ணலையே, எப்ப எனக்கு வாய்ப்பு கிடைக்கும்? என்னைக்காவது அப்படி அடிச்சிருக்கா உங்க இருதயம்? அப்போ உங்க ஆத்மா உயிரோட இருக்குன்னு அர்த்தம். அடிக்கலைன்னா நீங்க வாழ்ந்து ஒரு புரோஜனமும் கிடையாது. உங்கள் ஆத்துமா வாழ வேண்டும். அதுதான், அதுலதான் உங்களுக்கு புரோஜனம் இருக்கு.